மேற்கு வங்கம் டார்ஜிலிங் பகுதியில் சரக்கு ரயில்கள் பயணிகள் ரயில் மீது மோதியது விபத்து உள்ளானது. சரக்கு ரயில் பயணிகள் ரயில் மீது ஏறி விபத்துக்குள்ளானது. சமீபத்தில் கிடைத்த இந்த செய்தி, ரயில்கள் சரக்கு ரயில் பயணிகள் ரயில் மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் தற்பொழுது வரை பாதிப்பு குறித்து எந்த தகவலும் தெரியவில்லை. மேற்கு வங்கம் டார்ஜிலிங் பகுதியில் நின்று கொண்டிருந்த பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் அதிவேகமாக மோதியதில் ரயில் பெட்டிகள் ஒன்றன் மேல் ஒன்றாக அந்தரத்தில் தொங்கும் காட்சிகள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.